தளபதி அரசியலுக்கு வந்ததும் வந்தாரு. ஒவ்வொரு நாளும் சோசியல் மீடியால அவரை பத்தி தான் பேச்சு போய்கிட்டு இருக்கு. உண்மையான செய்திகளை விட தளபதியை பத்தி பொய்யான செய்திகளை தான் ஏகப்பட்டது பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்போ ஒரு செய்தி சோசியல் மீடியால பரவ ஆரம்பிச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் சார்பா ஒரே ஒரு மாநாடு தான் நடந்து முடிஞ்சிருக்கு. இதுக்கே அரசியல் களம் அதிர்ந்து போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட சூழல்ல தளபதி கூட கூட்டணி வைக்கிறதுக்கு நிறைய அரசியல் கட்சிகள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு எதிர்மறையா இப்போ சோசியல் மீடியால ஒரு செய்தியை பரப்பிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, நடிகர் விஜய் ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்க போறாரு, அதுக்கான பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம துணை முதலமைச்சர் பதவியை விஜய்க்கு தரதா எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்துக்கு எண்பது சீட்டும் அதிமுகக்கு நூத்தி ஐம்பத்தி நாலு சீட்டும் கொடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சு அடிபடுது. பட் முழுக்க முழுக்க இது வந்து ஒரு ஃபேக்கான நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தளபதி மாநாட்டுல தெளிவா சொல்லியிருந்தாரு, நம்மளை நம்பி வரவங்களை கூட்டணியில சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டு. சோ அப்படி இருக்கும்போது தளபதி இன்னொரு கட்சியை நம்பி போயிட்டு துணை முதலமைச்சர் பதவி கிடைச்சா போதும்பா அப்படின்ட்டுலாம் தளபதி சத்தியமா நினைக்க மாட்டாரு. ஒருவேளை ஏடிஎம்கே தளபதி கூட கூட்டணி வைக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல எடப்பாடிக்கு வேணும்னா துணை முதலமைச்சர் பதவியை தளபதி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, தளபதியை தலைமை ஏற்றுதான் கூட்டணி அமையும் அப்படிங்கறதுல சந்தேகம் இல்ல. ஒருவேளை கூட்டணி அமையல அப்படின்னாலுமே தளபதி மாநாட்டுல சொன்ன மாதிரி சிங்கிள் மெஜாரிட்டில தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பா ஜெயிக்கும். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.